நமக்கு நன்மைக்கு ஏதுவாக நடத்துவார். மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு அற்புதமான தகப்பன். எவ்வளோ நல்ல ஆண்டவர் பார்த்தீங்களா? உங்களுக்கு தகப்பனாக இருப்பார். அவர் நல்ல தகப்பன். அவர் தகப்பனாக நீங்கள் ஏற்றுக்கொண்டா, அவருடைய பிள்ளைகளாக மாறிட்டீங்கன்னா அவர் அப்பான்னு உரிமையோடு நீங்கள் கூப்பிட முடியும். அதற்கு இயேசு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் போதும். அவர் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரம். அப்போது உங்கள் குழந்தை பாருங்கள், உங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது சின்ன குழந்தை 5 வயசு பிள்ளை வந்து, அப்பா அப்பா எனக்கு ஏதாவது தர்மம் போடுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, தயவு செய்து அப்படி கேட்குமா? அப்பா எனக்கு வாங்கிட்டு வாப்பா, இதை எனக்கு செய்யப்பா, உரிமையாக கேட்கும் பார்த்தீங்களா? அதுதான் வந்து உரிமை. நம்ம அப்பா அம்மாவுடைய அவருடைய பிள்ளைய மாறிட்டோம்னா உரிமையாக கேட்கலாம். ஆண்டவரே நான் நம்முடைய பிள்ளை தானே, எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு ஆண்டவர் மறுப்பாரா? மறுக்கவே முடியாது. என் பிள்ளை, என் ரத்தத்தினால கழுவப்பட்ட என் பிள்ளை, எனக்கு தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிற என்னுடைய மகன், என்னுடைய மகள் கேட்கிறானே, உடனே ஆண்டவர் செய்வார். உரிமையாக நீங்கள் கேட்கலாம். அதுதான் இயேசு கிறிஸ்துக்கு நமக்கும் உள்ள அற்புதமான உறவு. அதை கொடுக்கத்தான் அவர் மனிதனாய் உலகத்தில் வந்தார். சரி, கடைசியா இன்னொரு வசனம் பாருங்க. மத்தேயு 7:11 வசனத்துல இயேசு சொல்லுகிறார், பொல்லாதவளாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா, உங்கள் தகப்பன் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அடுத்து பாருங்க, அவர் நன்மையானவைகளை தருகிற ஒரு தகப்பன், நம்ம மேல இரக்கமுள்ள ஒரு தகப்பன், நம்மளை சிட்சித்து நடத்துகிற தகப்பன், நம்மை தூக்கி சுமக்கிற ஒரு தகப்பன், நமக்கு நன்மையானவைகளை தருகிற தகப்பனா ஆண்டவரே சொல்றார் பாருங்களேன், உனக்கு நன்மையானவைகளை தருகிற ஒரு நல்ல தகப்பன் அவர். உங்களுக்கு என்ன வேணும்? என்ன நன்மை கேட்டாலும் அவர் செய்வார். குழந்தை செல்வம் தருவார், சுகம், விடுதலை, வேலை, கடன் பிரச்சனை மாறணும். என்ன நன்மை அன்னைக்கு உங்களுக்கு வேணும்? அப்பா நான் உங்களுடைய பிள்ளை வந்திருக்கிறேன், எனக்கு இந்த நன்மை வேணும், எங்கள் குடும்பத்தில் இந்த அற்புதத்தை செய்யுங்கப்பா, நாங்கள் உங்கள் பிள்ளைங்க தானே, எங்களுக்கு செய்யுங்க. உரிமையாக கேட்டு பாருங்க. நன்மையானவைகளை தருகிற ஒரு தேவன். அவர் கொடுக்கிற நன்மையில பெரிய நன்மை என்ன தெரியுமா? லூக்கா 11:13 வசனத்தில் இதே காரியத்தில் இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், பொல்லாதவளாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆண்டவர் கொடுக்கிற பெரிய நன்மை என்ன தெரியுமா? பெரிய கிஃப்ட் பரிசுத்த ஆவியானவர். ஆண்டவரே எனக்கு அந்த பரிசுத்த ஆவியை தாங்க, என் மேல அந்த ஆவியானவர் இருந்தே நான் நடத்தணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்பது தேவனுடைய வல்லமையின் ஆவியானவர். அவர் வந்து நமக்குள்ள வாசம்